மத்திய அரசு படுமோசமாக தமிழகத்தை வஞ்சிக்கிறது. இதைவிட ஜனத்தொகை குறைவாக இருக்கிற நகரங்களிலே அவர்கள் ரத்து செய்யவில்லை மெட்ரோவை. கான்பூரிலோ ஆக்ராவிலோ அவர்கள் ரத்து செய்யவில்லை. ஆனால் தமிழக அரசு இடைக்காலத்திலே அனுப்பிய அறிக்கையும் திருப்பி அனுப்பிவிட்டு கோவையும் மதுரையிலும் இந்த மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்திருப்பதன் மூலம் மத்திய அரசு ஓரவஞ்சகமாக இங்கே அவர்கள் காலூன்ற முடியவில்லை என்பதனால் இந்துத்துவ சக்திகளும் சனாதன சக்திகளும் பிஜேபியும் காலூன்ற முடியவில்லை என்பதால் எந்தெந்த விதத்தில் வஞ்சிக்க முடியுமோ அதில் ஒரு கட்டம்தான் எஸ் ஐ ஆர். ஒரு ஜனநாயக மோசடி. இருக்கிற வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கவும், வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்ட வாக்காளர்களை பட்டியலில் திணிக்கவும் ஒரு படுமோசமான மோசடியை ஒரு பக்கத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அவர்கள் வஞ்சகம் செய்கிறார்கள். அதை ஏமாற்றுவதற்கு பாரதியார் பாட்டை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, திருக்குறளை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, புறநானூற்று ரெண்டு வரியை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, அது இந்தியை சத்தம் போட்டு வாசிக்கிற பொழுது கொச்ச தமிழ்ல பேசுகிறார் நரேந்திர மோடி என்று இந்த நாட்டு மக்கள் நினைக்கட்டும் என்று இதையெல்லாம் சொல்லி நான் தமிழ்நாட்டு மேல ரொம்ப பற்று வச்சிருக்கிற மாதிரி ஒரு போலி நாடகத்தை பிரதமர் நரேந்திர மோடி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த முகத்திரையை நாங்கள் மக்கள் மன்றத்திலே கிழித்தெறிவோம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழ்நாட்டில் அறுபத்தி எட்டாயிரம் பூத்துலையும் மிக ஆர்வமாக பொதுமக்களோடு இணைந்து தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலுக்கான வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அது முழுவதும் இன்னைக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எத்தனையோ போலி வாக்காளர்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதையும் கூட இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் திரு தருண்ஜுக் அவங்க கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. நிறைய இடத்துல ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பிஎல்ஓ கையில வச்சுக்கிட்டு சில வேலைகள் செய்யறாங்க. அதையும் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்கள் தேர்தல் ஆணையத்தை எப்பொழுதும் நம்புகின்றோம். அவர்களை நம்பி தொடர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். பிஎல்ஓ சரியில்லாத இடத்துல பிஎல்ஓ தேர்தல் ஆணையம் மாத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல ஆளும் கட்சியினுடைய பிடியிலிருந்து பிஎல்ஓவை வந்து காப்பாற்றணும். அதே நேரத்துல நேர்மையான முறையில எஸ்ஐஆர் நடக்கணும். அதையும் நம்முடைய தொண்டர்கள் ஊர்ஜிதம் செய்வார்கள்.
ஆனா செத்து போன சமஸ்கிருதத்துக்காக இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கி இருக்கு. tamilnadu tamil மொழியோட வளர்ச்சிக்காக பத்து வருட காலத்துல நூத்தி ஐம்பது கோடி தான் ஒதுக்கி இருக்குன்ற மாதிரி பேசியிருக்காரு.
அண்ணா, இதை நம்ம தொடர்ந்து பேசுறோம், மறுபடியும் ஒரு முறை பேசுறோம். ஏன்னா நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரியறதில்லை, திரும்ப திரும்ப சொல்றோம். இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு. பத்தாண்டு காலம் இவங்க யூபிஎல இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க, tamil பல்கலைக்கழகத்தை திறக்கல.
எம்எச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலோகேட் பண்றாங்கன்னா, பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்கறாங்க. tamil பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்றோம், எம்எச்ஆர்டி பேசி புதிய tamil பல்கலைக்கழகத்தை திறங்க, பீகார்ல திறங்க, கவுஹாட்டில திறங்க, டெல்லியில திறங்க. பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாம நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வட சொல்றாரு. அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்ல இருந்து இருக்கு, நாம எதையும் திறக்கல. கடந்த பத்தாண்டுகள்ல நம்ம புதுசா எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம் நீங்க பாருங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு. அதனால் நிதி அதிகமா போகுது. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது, இந்தியால எல்லா மாநிலத்திலும் பத்து tamil பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம்னு சொல்லட்டும். நாங்க எம்எச்ஆர்டி எடுத்துட்டு போறோம், நாங்க பேசுறோம், tamil யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம், ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும். tamil பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க, அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் tamil பல்கலைக்கழகம் ஒன்னே ஒண்ணு வச்சிருக்கோம், அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கும்? முதலமைச்சர் அவர்களை நாங்க தடுத்தோமா? தஞ்சாவூர்ல tamil பல்கலைக்கழகம் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஓபன் பண்ணுங்க, மதுரையில ஓபன் பண்ணுங்க, நாகர்கோயில் ஓபன் பண்ணுங்க, நாங்க வேண்டாம் என்று சொன்னோமா? tamil பல்கலைக்கழகங்களுக்கு பணம் வரும். பல்கலைக்கழகங்களே இல்லாம இருந்தா எப்படி பணம் வரும்? அதனால் அதை தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்றாங்க. அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? தெரியாது. அவருக்கு ஹிந்தி தெரியுமா? தெரியாது. அவருக்கு tamil மட்டும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லோருக்கும் அவங்க தாய்மொழி பெருசுதான், எனக்கு tamil மொழி பெருசு. அதற்காக நான் இந்திய திட்டுறேன்னா திட்டல, என் மொழி எனக்கு பெருசு, என் மொழி எனக்கு பெருசு, சமஸ்கிருதத்தை திட்டுனா இல்லை. அதாவது அரசியல்வாதிகள் இன்னைக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாங்கன்னா, தெரியாத ஒரு மொழியை செத்துப்போன மொழி, மோசமான மொழி, நம்ம மொழியை பெருமையா பேசுவாங்க, நான் தவறு இல்லை. அதுவும் வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சான்ஸ்கிரிட் is a dead லாங்குவேஜ்னு சொல்றாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த மொழியும் செத்த மொழி கிடையாது, எல்லா மொழியும் நாலு பேர் பேசுறாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க மொழி பெருசுதான். தமிழ்நாட்டுல சமஸ்கிருதம் பேசுறவங்க இருக்கிறாங்க. அதனால் எவ்வளவு வன்மையான ஒரு ஒரு பார்வையோடு முதலமை துணை முதலமைச்சர் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்றுங்கண்ணா.
சார், ஏற்கனவே டெங்கு கொசுன்னு ஒரு வாட்டி சொல்லியிருந்தாரு. தொடர்ச்சியா இந்த மொழி தாக்குதல் அதிகமா இருக்கு. அவர்.
ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தருண் சுக் அவர்கள் இன்னைக்கு பல மாநிலத்துல தேர்தலை பாக்குறாங்க. அவரே சொல்றாங்க, எல்லா மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி பீகார்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி ஓட்டு கேட்டோம். ஆனா தமிழ்நாட்டுல dmk கட்சி அஞ்சு வருஷம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லட்டுமே. இன்னும் North India, South India, Aryan, Dravidian, Brahmin, non Brahmin, Tamil, non Tamil, இப்படி தானே பேசுறாங்க. நான்கு ஆண்டுகளாக என்ன வேலை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க, மக்கள் ஓட்டு போட்டு நாங்க ஏத்துக்கிறோம். அதனால் எந்த வேலையும் செய்யாதனால election வந்த உடனே மறுபடியும் டெல்லியை நோக்கி படையெடுக்கிறாங்க. Delhi, Tamil Nadu, north south, Aryan, Dravidian, Punjab, Tamil Nadu. இந்த முறை தமிழக வாக்காளர்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இதையெல்லாம் நிராகரிக்க போறாங்க. இதுவரை முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வாயை திறந்து அவங்க செஞ்ச சாதனையை இதுவரைக்கும் சொல்லவில்லை என்றாலே தெரியுது, இந்த எலெக்ஷனை எதிர்கொள்வதற்கு அவர்கள் பயப்படுகின்றார்கள்.